Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம அருமையான இன்றைக்கி ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஓரளவு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நமக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. ரொம்பவும் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வெங்காயத்தை பாதியாக வதக்கிக்கிட்டாலே போதும். பாருங்கள், வெங்காயம் வந்து நமக்கு இந்த அளவுக்கு வதங்கி வரணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒரு கண்ணாடி பதம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ண கேரட், பொடியாக கட் பண்ண பீன்ஸ், இதை வந்து 1 கப் அளவுக்கு ரெண்டுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆயிலில் தான் வதங்கணும். நீங்கள் தண்ணி எதுவும் விட்டு வதக்கிடாதீங்க. இது போல் நல்லா வந்து கலந்து கொடுங்க. நல்லா வந்து வதங்கணும். வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஆயிலில் வதக்கும் போது முழுமையாக வேகாது அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நம்ம வேக வைக்கும் பொழுது வெஜிடபிள் வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இது தண்ணி விட்டு வேக வைக்கும் பொழுது வெஜிடபிளில் இருக்கிற அந்த டேஸ்ட் வந்து குறைஞ்சிரும். ஸோ நீங்கள் எப்போ வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும், இல்லை சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறேன், இது எது நீங்கள் பண்ணினாலும் நீங்கள் வெஜிடபிள் வந்து தண்ணி விட்டு வேக வைக்கக்கூடாது. நம்ம ஆயிலில் தான் வேக வைக்கணும். நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக வைக்கும்போது வெஜிடபிள் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். பாருங்கள், வெஜிடபிள் வந்து இந்த அளவுக்கு நமக்கு இப்போ வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் நம்ம வந்து உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்து கலந்து விடும் பொழுது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வந்து வெஜிடபிள் வந்து வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு குடமிளகா வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைங்க குடமிளகா விரும்பி சாப்பிடுவாங்க, ஒவ்வொரு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் குடமிளகா வந்து மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஆயிலே வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் குடமிளகா வந்து நமக்கு வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வெஜிடபிள் வந்து நல்லா வதக்கிட்டு நடுவில் வந்து இது போல் எடுத்து விடுங்க. இப்போ நம்ம இதில் வந்து முட்டை சேர்க்க போகிறோம். அதனால் நான் இந்த மாதிரி எடுத்து விட்டுருக்கேன். இதில் வந்து 1 டீஸ்பூன் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் என்ன எண்ணெய் சேர்க்குறீங்களோ அதே எண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து முட்டை சேர்க்கும் பொழுது அடி பிடிக்காது, ஆயிலில் வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரும். இதில் இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பேர் அளவுக்கு மட்டும் செஞ்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸும் முட்டையும் வந்து அதிகப்படுத்திக்கோங்க.
இப்போ வந்து இதில் நான் வந்து 3 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சா வேக கொஞ்சம் லேட் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நமக்கு சீக்கிரம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து முட்டையை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்துக்கோங்க. அந்த முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் குறையும், அதனால தான் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வடித்த சாப்பாடு இது கூட சேர்த்துக்கோங்க. சாப்பாடு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா முட்டை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணுங்கள். நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா முட்டை வந்து சாப்பிட்றதில்ல. எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க கூட முட்டை சாப்பிட்றதில்ல. ஸோ இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கிட்டுருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுறீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் முட்டை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இது போல் செஞ்சு கொடுங்க. அந்த முட்டை ஸ்மெல் வராமல் குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது என்னோடய பையன் வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துங்க. மிளகு தூள் சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூவி ஒரு டைம் இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த முட்டை ஸ்மெல் இருக்காது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே எனக்கு கமெண்டில் சொல்லுவீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.